பெயர் சுப்பையன். என் மனைவி சிவகாமி. எங்களுக்கு 4 பெண் குழந்தைகள் இருக்கின்றனர். ஒரு ஆண் குழந்தைக்கு ஆசைப்பட்டு அனைத்தும் பெண் குழந்தைகளாகவே பிறந்து விட்டனர். என் உறவினர்கள் எல்லாரும் இப்படி பெண் குழந்தையை பெற்று வைத்திருக்கிறாய், ஏதாவது ஆசிரமத்தில் கொண்டு பிள்ளைகளை சேர்த்து என்று ஒவ்வொரு ஆசிரமத்தின் பெயரையும் என்னிடம் சொன்னார்கள். நானும் கண்டிப்புடன் சொல்லிவிட்டேன், பழைய கஞ்சியை குடித்தாவது என் குழந்தைகள் என் அருகில் வளரட்டும், தேவையில்லாத பேச்சுக்களை பேச வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். என் உறவினர்கள் எல்லாரும் இவன் நம் காலில் தான் வந்து விழ வேண்டும், இப்போது நாம் இவனை பார்த்து கொள்ளலாம் என்று வைராக்கியமாய் இருந்தனர். எனக்கு ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. ஆனால் என் மனைவிக்கு தான் அடிக்கடி உடல் நலம் சரியில்லாமல் போகும். ஆமா, என்னுடைய இளைய மகள் பிறக்கும் போது என் மனைவி செத்துதான் பிழைத்தாள். அதிலிருந்து அவளுக்கு என்று மருத்துவமனைக்கு கொஞ்சம் கொடுக்க வேண்டி இருந்தது. என் உறவினர் பிள்ளைகள் எல்லாரும் தனியார் பள்ளிக்கூடத்தில் படித்தனர். நானும் எனது பிள்ளைகளை தனியார் பள்ளியிலேயே சேர்த்தேன். அதற்கு உறவினர்கள் குறை கூறுவார்கள், உனக்கு அரசு பள்ளிக்கூடம் இல்லையா என்று. போக போக எவ்வளவு ரூபாய் ஆகும், 4 பிள்ளைகளுக்கு எப்படி பீஸ் கட்டுவா, ஒரு பிள்ளை நாங்கள் படாத பாடு படுகிறோம் என்று சொல்லுவார்கள். நானோ என்னால் முடிந்தவரை பிள்ளைகள் அந்த பள்ளியில் படிக்கட்டும், பிறகு கடவுள் விட்ட வழி என்று சொல்லிவிடுவேன். என்னுடைய உழைப்பில் கொஞ்சம் ரூபாயை என் 4 குழந்தைகளுக்கு என்று சேமித்து வைத்தேன். நாட்கள் நகர்ந்து கொண்டு போனது. என் மூத்த பெண் பெரிய பிள்ளை ஆனால் எல்லார் வீட்டிலும் எடுப்பது பத்திரிகை அடித்து ஒரு பெரிய சடங்கு எடுத்தேன். அதற்கும் என் உறவினர்கள் இது எல்லாம் உனக்கு தேவையா என்று என்னிடம் சண்டை போட்டனர். நான் எதையும் கண்டு கொள்ளவில்லை. யாரும் எதுவும் சொல்லாத அளவுக்கு என் பிள்ளைகளை வளர்த்து திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. அதற்காக நான் இரவு பகல் அது கஷ்டப்பட்டு உழைத்தேன். இப்படியே நாட்கள் நகர்ந்து கொண்டே போனது. என் பிள்ளைகளை இப்போது கல்லூரிக்கு போய்விட்டனர். எனது மூத்த மகளோ கல்லூரியில் இருந்து தேர்வு ஆகி ஒரு நல்ல கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து விட்டாள். அவளுக்கு நல்ல சம்பளமும் கிடைத்தது. அவளுடைய வருமானத்தில் என்னுடைய மற்ற பிள்ளைகளை படிக்க வைத்தேன். என் இரண்டாவது மகள் டாக்டருக்கும், மூன்றாவது மகள் சித்த டாக்டருக்கும், இளைய மகள் வக்கீலுக்கும் படித்தாள். இப்போது என் மூத்த மகளுக்கு வயது 27 ஆனது. அவளுக்கு நிறைய வரன்கள் வந்து கொண்டே இருந்தது. அவளோ தங்கைகளின் படிப்பு முடியட்டு இப்போது திருமணம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். ஆனால் என் உறவினர்களோ பிள்ளைக்கு வயதாகி கொண்டே போகிறது, அவள் வயது உள்ளவர்கள் எல்லாரும் திருமணம் முடிந்து குழந்தை குட்டிகளுடன் இருக்கின்றனர், ஆனால் நீயோ உன் மகளுக்கு இன்னும் திருமணம் செய்து வைக்கவில்லை என்று என்னை பார்த்து ஏளனமாக பேசினார்கள். எனக்கு அவர்கள் பேச பேச மனது சங்கடந்தது. திடீரென என் மூத்த பெண்ணுக்கு ஒரு நல்ல வரன் வந்தது. பையன் ரொம்ப வசதியானவன், வீட்டிற்கு ஒரு பையன் என்று என் மகளை எப்படியோ சம்மதிக்க வைத்தேன். பெண் பார்க்க வந்தனர். என் மகளுக்கு மாப்பிள்ளையை ரொம்ப பிடித்து விட்டது. ஆனால் மாப்பிள்ளை வீட்டில் வரதட்சணை கொஞ்சம் அதிகமாக கேட்டனர். அதை என் பெண் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். என் இளைய பிள்ளைகள் எல்லாரும் பேசி ஒரு முடிவு எடுத்தனர். அதை அவர்கள் அக்காவிடமே கூறிவிட்டனர். அக்கா, எங்களுக்கும் இப்போது படிப்பு முடிய போகிறது, எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நீ எங்கள் மேல் உண்மையான பாசம் வைத்திருந்தால் திருமணத்திற்கு சம்மதம் வேண்டும் என்று கூறிவிட்டனர். உடனே என் மூத்த மகளோ தங்கைகளுக்காக திருமணத்திற்கு சம்மதம் சொன்னாள். என் எல்லா பிள்ளைகளுக்கு சேர்த்து வைத்த பணத்தை பேங்கில் இருந்து எடுத்தேன். அவர்கள் கேட்ட 50 பவுன் நகையும் 10 லட்சம் ரூபாயும் ஒரு காரும் கேட்ட அனைத்து சீர்வரிசையும் எந்த கடனும் வாங்காமல் செய்தேன்.
ஆடம்பரமாய் என் மூத்த மகளின் திருமணமும் நடந்தது. இப்போது என் மற்ற பிள்ளைகள் மூவரும் படித்துக் கொண்டு இருந்தனர். என்னால் அவர்களை படிக்க வைக்கவும் பணம் இல்லை, ஒரு சேமிப்பும் இல்லை. எல்லாமே மூத்த மகளுக்கு கொடுத்து விட்டேன். இனி என்ன பண்ண என்று நினைக்கும் போதுதான் என் மற்ற பிள்ளைகள் எனக்கு ஆறுதல் கூறினர். அப்பா, எங்கள் படிப்பிற்கு தேவையான ரூபாயை கல்வி கடன் என்று எங்களுக்கு பேங்கில் லோன் கொடுப்பார்கள். நாங்கள் படித்து முடித்து வேலை பார்த்த பிறகு அதை திருப்பி செலுத்தலாம். நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று எனக்கு ஆறுதல் கூறினர். என் மூத்த மகளுக்கு திருமணம் முடிந்து ஒரு மாதங்கள் கடந்திருக்கும். திடீரென என் மகளும் மருமகன் ஒரு நாள் வீட்டிற்கு வந்தனர். திடீரென வந்ததும் என்னதோ ஏதோ என்று நானும் என் மனைவியும் பயந்தோம். என் மகள் சந்தோஷமாய் அவள் சம்பள பணத்தை என்னிடம் நீட்டினாள். நான் என்னம்மா இது எல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். உடனே என் மருமகனும் நீங்கள் என் திருமணத்திற்கு தந்த சீர் எங் கேட்டது. அது அவர்கள் கௌரவத்திற்காக, அதில் நான் எந்த பேச்சும் பேச முடியாது. அப்படி பேசினால் என் மனைவிதான் ஏதாவது ஒரு விஷயத்திற்கு குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். இந்த சம்பள ரூபாயோ எங்கள் இருவருக்கும் சம்பந்தப்பட்டது. இதை என்ன பண்ண என்று எங்களுக்கு தான் உரிமை இருக்கு. மூன்றாவது மனிதர்கள் இதை உரிமை கிடையாது என்று நான் உங்கள் பெண்ணை திருமணம் செய்ய சம்மதம் சொன்னேனோ அன்றே நான் இந்த வீட்டை என் குடும்பமாகத்தான் பார்த்தேன். உங்களை என் தாய் தந்தையாகத்தான் நினைத்தேன். என் மச்சினிகளை என் தங்கைகளாக நினைக்க தொடங்கிவிட்டேன். இப்போது இது என் குடும்பம். தங்கைகளின் படிப்பிற்காக இந்த பணத்தை நீங்கள் வாங்கத்தான் செய்ய வேண்டும் என்று என் மருமகன் கண்டிப்புடன் சொல்லிவிட்டார். மூன்று பேரும் திருமணம் முடியும் வரை என் மனைவியின் சம்பளம் ரூபாய் உங்களிடம்தான் வரும் என்று கூறிவிட்டு ரூபாயை என்னிடம் தந்துவிட்டு கிளம்பிவிட்டனர். எங்களுக்கு இப்படி ஒரு மகன் கிடைத்திருக்கிறானே என்று நானும் என் மனைவியும் சந்தோஷப்பட்டோம். அப்படியே என் மூன்று மகள்களின் படிப்பு முடிந்து ஒரு நல்ல வேலையும் கிடைத்தது. மூன்று பேருக்கும் நல்ல வசதியான குடும்பத்தில் என் மூத்த மருமகனை முன்னின்று திருமணத்தை நடத்தி வைத்தார். ஆளுக்கு ஒரு மாதம் என்று எங்களுடன் ஒவ்வொரு மகளும் மருமகன்களும் பேர குழந்தைகளுடன் வந்து தங்கி செல்கின்றன. நான்கு பெண் பிள்ளைகளை பெற்று வைத்து இருக்கிறாய் என்று கேட்ட என் உறவினர்கள் இப்போது நீ கொடுத்து வச்சவன் என்று என்னை புகழ்ந்தனர். இதற்கெல்லாம் காரணம் என் மூத்த மருமகன் தான். எனக்கு கிடைத்த மருமகன் போல இந்த உலகில் பலருக்கு கிடைத்திருந்தால் நமக்கு மகன் இல்லையே என்ற ஏக்கம் யாருக்கும் வராது.